வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள்ல இன்றைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னா, எப்படி குறிப்பெடுத்து படிக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா படிப்பாங்க. ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, இல்ல பள்ளி தேர்வாக இருந்தாலும் சரி, புத்தகத்தை படிக்கிறாங்கன்னா புத்தகத்தை வந்து ஒரு ஒவ்வொரு விதமாக பார்ப்பார்கள். ஆனால் போட்டித் தேர்வுக்கு தயார் பண்றவங்க வந்து கண்டிப்பாக ஒரு புக்கை படிக்கிறோம் அப்படின்னா அந்த புத்தகத்துல என்னென்ன தகவல்களை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். ரிவிஷன் பண்ணையில அப்படியே படிக்கணுமா, அதுல முக்கியமான தகவல்கள் மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணணுமா அப்படிங்கிறது தெரியணும். டூ டைப்ஸ் ஆஃப் பீப்புள். படிக்கையிலேயே இந்த பாடம் நமக்கு தெரிந்த பாடம், தெரிந்த பாடத்தோட ரிலேஷனா இருக்கிறதுனால நான் கோடு போட்டு படிக்க முடியும் அப்படிங்கிறது பார்த்துக்கணும். இல்லை எனக்கு இந்த பாடத்தை பத்தி எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு கேரக்டரா இருந்தால் நீங்க முதல்ல ஒரு முறை படிச்சிடணும். ஒரு சாப்டர்னா ஒரு அஞ்சுல இருந்து பத்து பக்கம் இருக்கலாம், ஒரு இருபது பக்கம் இருக்கலாம். ஒரு முறை படிக்கணும். படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த இரண்டு ரகத்துல நீங்க எந்த ரகம் முதல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட். அப்ப எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், இன்னொன்று வந்து டிஸ்கிரிப்டிவ். இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல நீங்க ஜஸ்ட் ரிமெம்பர் பண்ணி ரீகால் பண்ணா போதும். அந்த பாயிண்ட் மல்டிபிள் சாய்ஸ்ல உங்களோட மெமரி ரொம்ப எக்ஸலண்டா இருந்துச்சுன்னா அதை வந்து எழுத முடியும், ரீகால் பண்ணி பாயிண்டை கொண்டு வர முடியும். ஆனா டிஸ்கிரிப்ட்ல என்ன நடக்கும்? எழுதணும். எப்படி எழுதணும்? மெமரியில இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வரணும் வெளியே. அது எப்போ வரும்? நம்ம நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் வரும். இதுல எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, ப்ரிலிமினரி பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கையில நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அட்லீஸ்ட் பத்து வருஷ கொஸ்டின்ஸ் கேள்விகளை பார்க்கணும். என்னென்ன மாடல்கள்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, டைரக்டா உள்ள கொஸ்டின் டைரக்ட் டெஃபினேஷனா இருக்கலாம். அப்ப நம்ம புத்தகத்தை படிக்கையிலேயே இது வந்து டைரக்டா கேட்க கேள்வி ஒரு மார்க் கொஸ்டின் அப்படின்னு மார்க் பண்ணலாம். ஒரு ஃபார்ம் ஆஃப் ப்ரிப்பரேஷன். இந்தந்த இடத்துல லிஸ்டட் கொஸ்டின் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. So you can mark it listed. So underline பண்றோம், எழுதுறோம். Wherever there is an explanation because வந்துச்சு, அது அசர்ஷன் அண்ட் ரீசனுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ப நம்ம படிக்கையிலேயே கோடிட்டு கோடிட்டு படிச்சுட்டு போகணும். சப்போஸ் இப்போ அந்த போட்டோசிந்தசிஸ்னு ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா, போட்டோசிந்தசிஸ் இது வந்து யார் கண்டுபிடிச்சா, என்னென்ன இதெல்லாம் யூஸ் ஆகுது, என்னென்ன மூலப்பொருட்கள்லாம் யூஸ் ஆகுது, எல்லாமே இருக்கும், ஒவ்வொரு பாயிண்டா இருக்கும். இந்த போட்டோசிந்தசிஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு வரிலையும் சொல்லலாம், அதை இரநூறு லைன்லையும் சொல்லலாம், ரெண்டாயிரம் லைன்லையும் சொல்லலாம். அப்ப நம்ம என்ன ஸ்டேஜ்ல இருந்து படிக்கிறோம்? இந்த மல்டிபிள் சாய்ஸ்ல மார்க் பண்ணையிலே இந்தந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்டிவ்க்கும் பயன்படும் அப்படிங்கிறத ஃப்ரேம் பண்ணணும். எப்படி ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா, நார்மலா ப்ரிப்பேர் பண்ணையில நோட்டு வச்சிருக்கோம், ஒரு புக்கு, புக்கில் கோடு போடுறோம். கோடு போடல பெட்டர் வந்து தனியாக ஒரு நோட்டு போட்டு சிலபஸ் பேட்டர்ன் படி ப்ரிப்பேர் பண்ணல, அந்த பேட்டர்னில் அங்கங்கே அந்த டாக்கிங் பாயிண்ட் எழுதிக்கிட்டே போகணும். இதில் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ண, என்னென்ன படித்தோம் அப்படிங்கிறது. இது எங்கே எப்போ பயன்படும் அப்படின்னா, நீங்கள் வந்து மெயின் Exams எழுத போகல, சிவில் சர்வீஸை பொறுத்தளவுக்கு, இதே ஸ்டேட் சர்வீஸை எழுத போகலும், நீங்கள் ரிட்டர்ன் டிஸ்கிரிப்டிவ் எழுத போகிற காலங்களில் இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக இந்தந்த பாயிண்ட்ஸ் நம்ம எழுதிடும், இதை எலாபரேட் பண்ணணும்னு it's like notes. இன்னும் சில பேர் இருக்காங்க, புக்கில் இருக்கிறது அப்படியே ரீரைட் பண்ற ஆட்கள் இருக்காங்க. புக்கில் ரீரைட் பண்றதுக்கு எதுக்கு நீங்க நோட்ஸ் எடுக்கணும்? தேவையே கிடையாது, it's waste. இந்த நோட்ஸ் ஒரு டைம் எழுதுனா போதுமா, படிச்சிடலாமா? அதான் தப்பு. அதுக்கடுத்து கீவேர்ட்ஸ் அண்ட் கீ டெஃபினிஷன், இதை எழுதி பார்க்கணும். அப்ப நம்ம எப்படி இந்த நோட்ஸை ப்ரிப்பேர் பண்றோம்னா, முதல் முறை படிச்சு எடுத்தாலும் சரி, செகண்ட் முறை படிச்சு எடுத்தாலும் சரி, ஆனால் நம்மளுடைய மெமரி எவ்வளவு காலத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு டைம் ரொம்ப இன்டெப்தா ப்ரிப்பேர் பண்ணோம்னா ஃபியூ டேஸ் இருக்கும். முடிந்தது ரெண்டு அல்லது மூணாவது முறையாவது படிக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முதல் முறை ஒரு பக்கத்தை படிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல என்ன கண்டென்ட் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்க மார்க் பண்றதை அப்படி ஜஸ்ட் பார்த்தாலே இதுல இந்த பக்கத்துல இதுதான் மேட்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட முடியும். இந்த நோட்ஸ் எடுக்கக்கூடிய பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, லாஸ்ட் மினிட்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு புக் படிச்சு வச்சிருப்பீங்க. ஆனா அந்த நோட்ஸ் வந்து ஒரு நோட்டு ரெண்டு நோட்ல முடிஞ்சிடும். அதை மட்டும் ரிவைஸ் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் Exams முன்னாடி. ரெண்டாவது, லாங் டிராவல் போறீங்க வைக்கிங்கன்னா இந்த மாதிரி சின்ன நோட்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுவும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி மல்டிபிள் யூஸ். அதை விட இன்னொரு பெரிய இன்னொரு யூஸ் என்னன்னா, ஒரு டெஃபினிஷனோ ஒரு கலை சொற்களையோ வந்து எழுதுறது வந்து நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் எழுதிடுவோம் ஒன்று. இன்னொன்று நம்ம மைண்ட்ல போய் பதிஞ்சிரும். இதுக்கு தான் நீங்கள் எழுதி எழுதி படிக்கணும்னு சொல்லுவாங்க. எழுதிட்டோம்னா அது வந்து ஃபோட்டோகிராஃபிக் மெமரி மாதிரி உள்ளே போய் இறங்கிடும். எனவே புத்தகம் கோடு போட்டு பழகினாலும் சரி, கோடு போடாமல் பழகினாலும் சரி, என்ன பொறுத்தளவுக்கு அண்டர்லைன் பண்ணி என்ன பாயிண்ட் அப்படிங்கிறத மார்க் பண்ணி அந்த முக்கியமான சரத்துக்களை வந்து நோட்ஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டு அல்லது மூணு ஃபேக்டரும் சேர்த்து சிறப்பான ஒரு முடிவை உங்களுக்கு தரும். எளிதில் வெற்றி அடையலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.